அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் இன்று இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் நாள் சனிக்கிழமை இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை இன்று பூராடம் மற்றும் முத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினைந்து விரட்சிகலக்கணத்தில் இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம் நீங்கள் பனிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க அதோடு உங்களுக்கு பிடித்த உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு போட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்கு நீங்க முழுமையா உங்க ஜோதிடத்திற்கான பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பலன்களும் சொல்லிடுவாங்க வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் நீங்களும் மறக்காம தொடர்பு கொண்டு பேசி பாருங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையிலும் இனி நன்மையே நடக்கும் பேசம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் வெற்றி பெற தொடர் முயற்சி எடுக்க வேண்டியது நல்லது இன்று செயல்களை நீங்கள் நம்பிக்கையோடு ஆற்றுங்கள் பதட்டத்தை கட்டுப்படுத்துங்கள் ஆன்மீக ஈடுபாடு சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவும் இன்று பணியை பொறுத்தவரையே உங்களது பணிகளை எளிதில் ஆற்ற இயலாது உங்களுக்கு கீழ் பணி புரிபவர்களால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது பணி சுமை அதிகமாக இருக்கலாம் குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும் புரிந்துணர்வு இருந்தால் மகிழ்ச்சி இருக்கலாம் நிதியில்லைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம் பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் குறைந்து காணப்படுகிறது முதுகுவலி மற்றும் செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது நண்பர்களே இன்றைய நாள் வெற்றிக்கான பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம் இன்று செய்யக்கூடிய செயலில் உறுதி இருந்தால் வெற்றி நிச்சயம் பணியை பொறுத்தவரை பதட்டமாக இருப்பதை உணர்வீர்கள் உறுதி மற்றும் தைரியம் மூலமாக வெற்றி காண்பீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அமைதியை காண்பீர்கள் புரிந்துணர்வின்மையே இதற்கு காரணம் அவர் கருத்துக்கும் இடம் அளித்தால் நிதி நிலைமையை பொறுத்தவரை செழிப்பான நாளாக காணப்படாது அதிர்ஷ்டத்தை விட கடின உழைப்பை நம்புவது நல்லது பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும் தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது உங்களுக்கு இது கவலையை ஏற்படுத்தலாம் உணவில் அதிக கவனம் தேவை மிதுனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் குடும்பத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள் இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் நம்பிக்கையுடன் இருங்கள் இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படும் பணியில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பாக காணப்படும் இன்று உங்களிடம் அதிக பணம் காணப்படுகிறது அதனை சிறந்த முறையில் செலவு செய்வீர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அமைதியாக இருந்தால் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் அதிக உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள் கடகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு இருக்காது சற்றே சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம் ஆனால் எதிலும் முயற்சி செய்து போராடினால் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தெளிவும் நல்ல ஒரு பலனும் கிடைக்கும் பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மும்முரமாக இருப்பீர்கள் பணிகளை திட்டமிட்டு ஆற்றுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு சுமாரானதாக காணப்படுகிறது பணத்தை கவனமாக கையாள வேண்டும் சளி இருமல் போன்ற பாதிப்பு இருக்கலாம் குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது சிம்மம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு மூலமாக நீங்கள் ஆறுதல் பெறலாம் இன்று பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் மனதில் உற்சாகமாகவும் முகத்தில் புன்னகையுடனும் இருப்பது நல்லது இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதில் தோன்றக்கூடிய குழப்பங்கள் காரணமாக உறவில் அதிருப்தி காண்பீர்கள் நீங்கள் உங்களது துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும் பணியை பொறுத்தவரை அதிகமாக காணப்படுகிறது திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் பணியின் போது கவனம் சிதறாமல் இருக்க மனதை ஒருமித்து பணியாற்றுங்கள் இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் காணப்படுகிறது பணத்தை கவனத்தோடு கையாளுங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் குழப்பம் காணப்படலாம் சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம் கண்ணிராசி நண்பர்களே இன்றைய நாள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும் இன்று மக்களுடைய நன்மதிப்பை நீங்கள் பெற வேண்டும் இன்று தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் தவறுகள் செய்ய நேரிடலாம் எளிதாக பணியாற்ற மனதை நல்ல நிலையில் வைத்திருக்க வேண்டும் குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற மோதல்கள் காணப்படலாம் சகஜமாக இருக்க வேண்டும் நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு இது உகந்த நாள் கிடையாது பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும் பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவை சரியான நேரத்தில் உண்ண வேண்டும் அதிகமான நீரை பருகுவது நடைப்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது துலாம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் வெற்றிக்கு உகந்த நாளாக அமைகிறது விரைவாக செயலாற்ற உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படும் இன்று ஆற்றல் வெளிக்கொணரக்கூடிய திறமை உங்களிடம் காணப்படுகிறது பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையான போக்கு கொண்டு இனிமையான வார்த்தைகளை பேசுங்கள் முகத்தில் புன்னகையும் உற்சாகமும் காணப்படும் இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி உங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும் மனதில் நம்பிக்கை காணப்படும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நலமாக இருப்பீர்கள் திடமான ஆரோக்கியம் கொண்டிருப்பீர்கள் விருச்சகம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும் நீங்கள் மிகுந்த தன்னம்பிக்கையுடன் உங்களது செயல்களை செயலாற்றுவீர்கள் இன்று நண்பர்கள் மற்றும் நெருங்கிய தொடர்பு உடையவர்களிடம் நல்ல உறவை பராமரிப்பீர்கள் பணியை பொறுத்தவரை சக ஊழியர்களின் ஆதரவு உங்களை கடினமாக உழைக்க வைக்கும் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான நாளாக இருக்கும் துணையுடன் நட்பாக பழகுவீர்கள் நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும் சேமிப்பு அதிகரிக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நம்பிக்கை உணர்வு காணப்படும் அணுகுமுறை இன்று சிறப்பாக காணப்படும் எனவே ஆரோக்கியமும் சிறப்பாக காணப்படும் தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரான பலன்களே கிடைக்கப் போகிறது இன்று நீங்கள் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும் சகஜமான அணுகுமுறை தேவைப்படுகிறது பணியை பொறுத்தவரை இன்று அதிகமான பணிகள் காணப்படலாம் பணிகளை கவனமாக கையாள வேண்டும் அறிவார்ந்த திட்டங்கள் மூலமாக இது சாத்தியப்படும் குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம் புரிந்துணர்வின்மையே இதற்கு காரணமாக இருக்கும் பொறுமையாக இருப்பது நல்லது நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவை விட செலவு அதிகமாக இருக்கும் பற்றாக்குறை காணப்படலாம் பணத்தின் தேவை இருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி மூலமாக ஆரோக்கியமாக வைத்திருப்பீர்கள் இன்று மகரம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் உங்களுடைய செயல்கள் உங்கள் விருப்பம் போல நடக்காது நேர்மறை எண்ணம் கொண்டு செயல்படுவது நல்லது தன்னம்பிக்கையோடு உங்களது இலக்கில் கவனம் செலுத்த வேண்டும் தனிமையாக இருப்பது போன்று உணர்வீர்கள் பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம் குடும்பத்தை பொறுத்தவரை காண்பீர்கள் பிரியமானவரின் கேட்பது நல்லது நிதி கிழமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படலாம் பணத்தை தக்கவைத்துக் கொள்ளும் வாய்ப்பு குறைவு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக காணப்படும் தலைவலி காணப்படலாம் இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம் கும்பம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் சாதகமான நாளாக இருக்கும் உங்களது வாழ்க்கைக்கான பயனுள்ள முடிவுகளை எடுக்க உகந்த நாள் உங்களது உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு பணியை பொறுத்தவரை பணியில் பிரகாசிப்பீர்கள் பணிகளை நீங்கள் கையாளும் திறன் மேல் அதிகாரிகளின் கவனத்தை கவர்வீர்கள் குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களது துணையுடன் மறக்க முடியாத நாளாக இருக்கும் புதிய விருந்தினர்கள் வருகை காத்திருக்கிறது நிதியிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும் சில பயனுள்ள முதலீடு தேர்வு செய்யலாம் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள் மீனம் ராசி நண்பர்களே இன்றைய நாள் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது நீங்கள் தைரியமாக இருப்பீர்கள் முயற்சி நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும் பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றி பெறுவீர்கள் ஆற்றலை நீங்கள் உணரும் நாளாக அமைகிறது குடும்பத்தை பொறுத்தவரை துணை இடத்தில் நன்மதிப்பை பெற உகந்த நாள் இருவருக்கும் சிறப்பான நாளாக இருக்கிறது நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும் கடின உழைப்பிற்கும் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் பெறுவீர்கள் ஆரோக்கியத்தைப் பொறுத்தவரை இன்று புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள் என்ன நண்பர்களே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்